ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. The best ப்ராப்பர்ட்டியாக சென்னையில் பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க A to Z மார்க்கெட்ஸ்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு வந்து நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் என்ன வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். நல்லா ஒரு பிரம்மாண்டமான ஒரு எலிவேஷன் தாங்க. இங்கே ஃப்ரண்ட்டில் வந்து சோக் பிட் போட்டிருக்காங்க. மெயின் கேட் வந்து அந்த ஒரு உடன் ஃபினிஷில் உங்களுக்கு வந்து ஸ்கொயர் டியூப் ராடில் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு எலிவேஷனு. உங்களுக்கு thousand two hundred square feet of லேண்டில் உங்களுக்கு கட்டின வீடு தாங்க இது. நைன்டி த்ரீ லேக்ஸ் வருங்க பட்ஜெட்டு. நார்த் ஃபேஸிங்கில் நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராடு, நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேட்டு தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்டர் பண்ணோன்னா இதுதான் கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்கோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் உங்களுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தாங்க. உங்களுக்கு வந்து ஒரு இனோவா டைப் கார் கூட நிறுத்தலாம். மேலே ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு செட்பேக் ஏரியாங்க. இந்த செட்பேக் ஏரியா இருக்கிற இடம் தான் இது. வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து மெயின் கேட்டு டோரும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் டாய்லெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே ரெண்டு டேப் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு காமன் பாத்ரூம் தான். இதில் வந்து இந்தியன் கிளாஸெட் வச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்ல ஒரு டீசென்ட் இதில் டைல்ஸும் வந்து லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது மாடிக்கு போகிற வழிங்க. ஸோ கார் பார்க்கிங்லேயே செப்டி டேங்க்கு, சம்பு எல்லாமே உங்களுக்கு வந்துடுங்க. இது வந்து கேட்டு. கேட்டில் வந்து ஒரு சேஃப்டி கேட் வந்து சூப்பராக ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்கான கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது டோரு. டோர் வந்து எலிகன் ஸ்டைலில் இல்லை ஒரு டீ கோட் ஃபினிஷில் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இதாங்க ஹாலு. நல்ல ஸ்பேஷியஸான ஹாலு. ஒரு பன்னெண்டுக்கு பதினேழுன்ற சைஸில் ஹாலு. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து பூஜை ரூம் செட்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து இங்கே ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹாலோட இந்த சைடு வந்து ஃபுல் வியூ பார்க்குறீங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்கள் ஹாலு. மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இது வந்து கிச்சனு. கிச்சன் வந்து அக்னிமுலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு பத்தொம்போதுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தான். இதுலேயும் வந்து பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது ஒரு சின்ன ஒரு இங்கே வேணாலும் பூஜை ரூம் வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே இன்டீரியர் பண்ணி தாங்க பண்ணி தருவாங்க. ஷெல்ஃபு லேம்ப்பு எல்லாமே இருக்குது. இது வந்து ஒரு செட்பேக் ஏரியா தான். செட்பேக் ஏரியாவுக்கு ஒரு டோரு, அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட்பேக் ஏரியா தாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான செட்பேக் ஏரியா தான் பார்க்குறோம்.
ஒரு மூணு அடிக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குது. பின்னாடி வந்து துணி துவைக்கிறதுக்கு ஒரு இதுவும் பாத்திரம் தேய்க்கிறதுக்கு இடமும் கொடுத்துருக்காங்க. இங்கே சிங்க் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்ல ஒரு த்ரீ டி டைல்ஸில் நல்லா சூப்பராகவே கிராண்டியரான லுக்கில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரும் ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு ஒரு கிராண்டியரான ஒரு லுக்கில் உங்களுக்கு ஃப்ளஷ் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோட இது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறு அப்படின்ற சைஸில் உங்களுக்கு நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. நல்ல லென்த்தியான பெட்ரூமும் கூட பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே இருக்குது. ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி தருவாங்க. இது ஒரு அட்டாச்சு டாய்லெட்டுங்க. இந்த ரெஸ்ட் ரூமோட டோரும் நல்ல ஒரு பிவிசியில் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தாங்க நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ வந்து இன்னொரு பெட்ரூமை போய் பார்ப்போம், அது எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. செட் பேக்குக்கு இங்கே ஒரு ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க வெண்டிலேஷனுக்காக. அதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. இது ஒரு பெட்ரூமோட டோர் தான். எலிகன்ட் ஸ்டைலில் நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க வெளிச்சத்துக்காக. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு பதிமூணுன்ற சைஸில் இதுவும் நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூமாக தாங்க இருக்குது. இந்த ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே உங்களுக்கு ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூமும் இந்தியன் கிளாஸட் வச்சு நல்லா சூப்பராக ஸ்பேஷியஸாக இருக்குது. இது ஒரு அஞ்சுக்கு ஒரு எட்டுன்ற சைஸில் மேலே வென்டிலேஷனோட சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறதுக்குலாம் லைக் கொடுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோ அடுத்து உங்களுக்கு வந்து சந்திக்கிறேன். பை. அன்பு பாரதி.